Senthuram TV ஜோதிட ஆன்மீக தகவல்கள்.
வணக்கம், உங்கள் Senthuram TV சேனலுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் ஜோதிடர் கவிநாதவன். நாம் பார்க்க போவது 2025 ஆண்டுக்கான கன்னி ராசி ராசி பலன்களை பார்ப்போம். ஜனவரி மாதத்தில் ராசியில் 2ற்கு செவ்வாய் நிற்பதால் இளைய சகோதரன் மூலம் வருமானம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. நிலம் சார்ந்த விஷயங்களிலும் வருமானம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. பல் பிரச்சனை இருந்தால் டென்டிஸ்டை சேர்ந்து பல் பிரச்சனை சரி பார்க்கவும் வாய்ப்பு கிடைக்கும். மற்றும் நாளில் கேது இருப்பதால் தாயுடன் கருத்து வேறுபாடு உண்டு. தாயுடன் ஜீவ சமாதிக்கு சென்று வருவதனால் நல்ல பலன்களை அனுபவிக்க முடியும். 6இல் புதன் இருப்பதனால், சுயசாரத்தில் இருப்பதனால் ஜாதகருக்கு உத்தியோகம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. அதுவும் பேங்க் சம்பந்தப்பட்ட உத்தியோகத்தில் கிடைக்கவும் வாய்ப்பு உண்டு. 7இல் சூரியன் இருப்பதால், அதுவும் சூரியன் பூராடம் சுக்கிரன் சாரம் பெறுவதனால் பெண்களாலும் அரசு மூலியமாலும் மற்றும் ஒரு தொழில் மூலியமாலும் இவருக்கு நல்ல பலன்களை அரசு மூலம் கிடைக்கவும் வாய்ப்பு உண்டு. 8இல் சந்திரன் இருப்பதால் தாய்க்கு திடீர் அதிர்ஷ்டமும் கிடைக்க வாய்ப்பு உண்டு. தாய்க்கு திடீர் அவமானமும் கிடைக்கவும் வாய்ப்பு உண்டு. தாயினால் வம்பு வழக்கும் வரவும் வாய்ப்புண்டு. 9இல் சனி ஆட்சியாக இருப்பதால் தந்தையினால் ஒரு ஆன்மீக பயணம் செல்லவும் வாய்ப்பு உண்டு. 10இல் ராகு இருப்பதால் கர்ம காரியங்களுக்கு செல்லவும் வாய்ப்பு உண்டு. 11இல் குரு வக்கரமாக இருப்பதினால் குருவினால் ப்ரொமோஷன் கிடைக்கவும் வாய்ப்பு உண்டு. பிராமணர்களுக்கு உதவி செய்வது நன்மையை கை கொடுக்கும். பிப்ரவரி மாத பலன்கள். ராசியில் செவ்வாய் இருப்பதனால் கடினமான உழைப்பையும் செய்ய அவர் பலன் கொடுப்பார். நாளில் கேது இருப்பதனால் தாயுடன் வம்பு வழக்கு வராமல் காத்துக்கொள்வது நல்லது. 8இல் சூரியன் புதன் இருப்பதனால் அரசனாலும் தாய்மாமன்களிடம் தந்தை அரசு மற்றும் தாய்மாமனுடன் வீண் வம்பு வழக்கு செல்லாமல் இருப்பது நன்மையை கொடுக்கும். 9இல் சனியும் சந்திரனும் இருப்பதனால் தந்தைக்கும் தாய்க்கும் சில பிரச்சனைகளும் வரும். தந்தையினால் சில ஆன்மீக பயணங்களும் செல்ல வாய்ப்பு உண்டு. 10இல் சுக்கிரன் ராகு இருப்பதனால் பால் நிலையம், அழகு நிலையம் போன்ற தொழில்களையும் செய்ய வாய்ப்பு உண்டு. அடுத்தது மார்ச் மாத பலன்கள். மார்ச் மாதத்தில் சூரியன் சனி எல்லாம் 9இல் இருப்பதால் தந்தைக்கு அரசு மூலம் ஒரு ஆதாயம் உண்டு. மார்ச் மாதத்துக்கு மேல் சனி பயிற்சி ஆகுவதால் இவருக்கு தந்தையின் மூலம் அனுகூலம் கிடைக்கும். ஏப்ரல் மாதத்தில் குரு வக்கர நிவர்த்தி ஆவதால் குருமார்களின் மூலம் இவருக்கு ஆசீர்வாதங்கள் கிடைக்கும்.
மே மாதத்தின் மேல் ராகுகேது பயிற்சி நடப்பதனால் ஜாதகருக்கு வருமானம் வாய்ப்பு உண்டு. தாய் சம்பந்தப்பட்ட சுகம் போகும் ஸ்தானம், வீடு வண்டி வாங்க வாய்ப்பும் உண்டு. உத்தியோக மாற்றம் மற்றும் வாய்ப்பு உண்டு. மற்றும் உயில் சொத்து திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. தொழில் இருந்தால் தொழில் முன்னேற்றம் கிடைக்க வாய்ப்புண்டு. பொதுவாகவே கன்னி ராசியை ராகு பார்ப்பதால் காலபுருஷனுக்கு 6ஆம் வீட்டு அதிபதி கன்னி என்பதனால் அங்கு கடன் ஏற்பட வாய்ப்பும் உண்டு. பேங்க் சம்பந்தப்பட்ட லோன்களும் வாய்ப்பு உண்டு. இஎம்ஐ கட்டவும் வாய்ப்பு உண்டு. அதனால் கன்னிராசி நேயர்கள் மோஸ்ட்லி கடன் வாங்காமல் இருப்பது நன்மையை கொடுக்கும்.
இந்த சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து உடனுக்குடனே கிடைக்கும். நன்றி, வணக்கம்.